எந்த கோவிலுக்கு சென்றாலும் கடவுளிடம் சென்று நம்முடைய பிரச்சனைகள், கவலைகள், குறைகளை சொல்லி புலம்புகிறோம். மறுநாளே பிரச்சனை தீர வேண்டும் என்றும் நினைக்கிறோம். கூடவே கடவுள் நம்முடைய கஷ்டத்தை தீர்த்து வைப்பாரா? அப்படி தீர்க்காவிட்டால் என்ன செய்வது?
கந்த சஷ்டி கவசம் பாடினால் murugan வருவாரா?
எந்த கோவிலுக்கு சென்றாலும் கடவுளிடம் சென்று நம்முடைய பிரச்சனைகள், கவலைகள், குறைகளை சொல்லி புலம்புகிறோம். அல்லது எனக்கு பணம் கோடு, வேலை கோடு, வசதியான வாழ்க்கை கோடு என ஏதாவது ஒன்றை வேண்டுகிறோம். ஆனால் கடவுளிடம் என்றாவது யாராவது நீ கொடுத்த இந்த வாழ்க்கைக்கு, உன்னை வணங்குவதற்கும் நினைப்பதற்கும் கொடுத்த இந்த வாய்ப்பிற்கு நன்றி, நீ கொடுத்த அனைத்திற்கும் நன்றி என்று சொல்கிறோமா என்றால் இல்லை என்றுதான் இருக்கும். கஷ்டங்கள் தீர வேண்டும் என்று கடவுளை வழிபடுகிறோம். அதுவும் முதல் நாள் கடவுளை வணங்கியதும் மறுநாளே பிரச்சனை தீர வேண்டும் என்றும் நினைக்கிறோம். கூடவே கடவுள் நம்முடைய கஷ்டத்தை தீர்த்து வைப்பாரா? அப்படி தீர்க்காவிட்டால் என்ன செய்வது என்பது போன்ற சந்தேக கேள்விகளும் கூடவே வந்துவிடுகிறது. அசைக்க முடியாத நம்பிக்கையும் உறுதியான பற்றும் பூரண சரணாகதியும் பொறுமையும் தான் பக்தியின் அடிப்படை என்பதை பெரும்பாலானவர்கள் புரிந்து கொள்வதில்லை. கந்த சஷ்டி கவசம். கந்த சஷ்டி கவசம் உலகில் உள்ள பெரும்பாலானவர்களின் இஷ்ட தெய்வமாக இருப்பவர் முருகப்பெருமான். அவரை வழிபடுவதற்கு, அவரின் அருளை பெறுவதற்கு ஏற்ற மந்திரமாகவும் மிகவும் புகழ்பெற்ற மந்திரமாகவும் இருப்பது கந்த சஷ்டி கவசம். கலியுகத்திலும் கண்கண்ட தெய்வமாக பல அற்புதங்களை நிகழ்த்தி காட்டக்கூடிய தெய்வமாகவும் இருக்கும் முருகப்பெருமானின் அருளால் பாலதேவராயன் சுவாமிகளால் பாடப்பட்டதுதான் கந்த சஷ்டி கவசம். இன்று பெரும்பாலானவர்கள் படிக்கும் சஷ்டியை நோக்க என துவங்கும் கந்த சஷ்டி கவச பாடல் திருச்செந்தூர் தலத்திற்கு உரியது. இதேபோல் ஆறு படை வீடுகளுக்கும் அவர் தனித்தனியாக சஷ்டி கவசம் பாடியுள்ளார். இருந்தாலும் முருகனுக்குரிய திதியான சஷ்டி திதியையே முதல் வார்த்தையாக கோண்டு பாடப்பட்டதால் திருச்செந்தூர் தலத்திற்குரிய கந்த சஷ்டி கவசமே பிரபலமாக பாடப்படுகிறது. கந்த சஷ்டி கவசம் மகிமை. கந்த சஷ்டி கவசத்தை தினமும் காலையிலும் மாலையிலும் படித்தால் தீராத வினைகள் அனைத்தும் தீரும் என கந்த சஷ்டி கவசம் பாடல் வரிகளிலேயே சொல்லப்பட்டுள்ளது. இது பலரும் வாழ்க்கையில் அனுபவமாக கண்ட உண்மையும் கூட. தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் எவர் ஒருவர் கந்த சஷ்டி கவசம் பாடலை காலையிலும் மாலையிலும் முருகனை நினைத்து பக்தியுடன் மனமுருக படிக்கிறாரோ அவரது வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும். முருகனே ஏதாவது ஒரு வடிவில் வந்து அவருக்கு காட்சி தருவார் என்பது பலரது வாழ்க்கையிலும் நடந்த உண்மை. இருந்தாலும் கந்த சஷ்டி கவசம் பாடினால் கந்த சஷ்டி கவசம் உருவான கதை. பெங்களூருவில் வியாபாரம் செய்து கொண்டிருந்த பால தேவராயன் சுவாமிகளுக்கு திடீரென தீராத வயிற்று வலி ஏற்பட்டது. எவ்வளவோ சிகிச்சை செய்தும் வயிற்று வலி குணமாகவில்லை. அதற்கு என்ன காரணம் என்றும் தெரியவில்லை. பல கோவில்களுக்கு சென்று வேண்டிக் கொண்டும் பலன் அளிக்கவில்லை. இறுதியாக மனம் வெறுத்துப் போய் கடைசியாக திருச்செந்தூர் கடலில் விழுந்து உயிரை விட வருகிறார். அப்போது அங்கு மகா கந்த சஷ்டி விழா நடந்து கொண்டிருக்கிறது. உயிரை விடுவதற்காக கடலில் குதித்த அவரை murugan தடுத்து நிறுத்தி வயிற்று வலியை குணப்படுத்தி தன் மீது பாடல் எழுதும்படி கூறினார். கந்த சஷ்டி கவசம் வரிகள் விளக்கம். பால தேவராயன் சுவாமிகள் கந்தசஷ் கவசத்தை எழுத துவங்கிய நாள் சஷ்டி. அந்த பாடலை அவர் அரங்கேற்றிய இடம் சென்னிமலை murugan கோவில். சஷ்டியை நோக்க சரவணபவனார் சிஸ்டருக்குதவும் செங்கதில் வேலோன் என பாட துவங்கினார். சஷ்டி திதியில் உன்னுடைய பார்வை என் மீது பட்டது, எளியவர்களுக்கு உதவி செய்யும் செந்தில் வேலவா என்பது இதற்கு பொருள். அதற்கு அடுத்த வரியில் பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கினியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகனராய் கையில் வேலால் என்னை காக்க வென்று வந்து என பால தேவராயன் சுவாமிகள் பாடியுள்ளார். முருகனை வரச் சொல்லியோ இனிமேல் murugan வருவார் வரப்போகிறார் என்று சொல்லியோ பால தேவராயன் சுவாமிகள் குறிப்பிடவில்லை. murugan ஏற்கனவே என் முன் வந்துவிட்டார். அவரது பாதத்தில் இருக்கும் சலங்கையின் ஒலி என் காதில் கேட்கிறது. மயில் மேல் ஆடிவரும் காட்சி என் கண்முன் தெரிகிறது. கையில் வேலுடன் என்னை காப்பதற்காக வந்துவிட்டார் என்றும் பாடியுள்ளார். murugan நேரில் வருவாரா? murugan நேரில் வருவாரா? கந்த சஷ்டி கவசம் பாடினால் murugan வருவாரா என சந்தேக கேள்வி எழுப்புபவர்களுக்கு கந்த சஷ்டியின் இந்த வரிகளே பதில். முருகா என்று ஒருமுறை சொன்னால் அவர்களை காக்க அவர்கள் முன் முருகனின் இரு திருவடிகளும் தோன்றும் என திருப்புகழில் அருணகிரிநாதர் பாடியுள்ளார். அதுபோல் முருகா என்று மகா மந்திரத்தை சொன்ன உடனேயே murugan ஓடி வந்து விடுவார். அப்படி murugan நம்மை காக்க நம்முன் வந்து அவரது அருளை நமக்கு வழங்கினால்தான் கந்த சஷ்டி கவசத்தையே நம்மால் பாட முடியும் என கந்த சஷ்டி கவசத்தில் பதில் அளித்துள்ளார் பால தேவராயன் சுவாமிகள். அவனருளாலே அவன் தாழ் வணங்கி திருவாசகத்தில் குறிப்பிடுவது போல் இறைவனின் அருள் இருந்தால் மட்டுமே அவரை நம்மால் நினைக்க முடியும். நம்முடைய கர்மவினைகள் நமக்கு முன் வந்து நின்றால் இறைவனின் பார்வை கூட நம்மீது விழாது.